வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: பிள்ளையின்றி பெரு வருத்தம் அடைபவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள்: பாவர் தம்மிடையேல் பொன்னவன் பதிந்திட ஐந்தினின் கோலன் ஈவிலாய் பாலமே ஈனமாக இருந்து வாழ்ந்தால் மேவிய சுபர்கள் விளங்கிய பார்வை இல்லான் ஆவியில் கிளேசமாகி ஆண் மலரான் என்னே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள்: குரு பகவான் பாவ கிரகங்களுக்கு மத்தியில் மாட்டிக்கொள்ள ஐந்து குடையவன் மிகவும் பலவீனமாகி சுபர்களின் சேர்க்கையோ பார்வையோ இல்லாது போய்விட்டால் அந்த ஜாதகன் பிள்ளை இல்லாத பெரும் துக்கத்திற்கு ஆளாக நேரிடும். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மை என்ன சொல்றாங்க? குரு பகவான் பாவ கிரகங்களுக்கு மத்தியில் மாட்டிக்கொள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு நட்பு கிரகமாக கூட இருக்கிறார். ஒரு இடத்துல போய் அமரும் போது அந்த வீட்டில் அவருக்கு நட்பு, மேசம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 15 டிகிரியில் போகிறாரு. 17வது டிகிரியில் சனி பகவான் இருக்கார். அப்போ அவர் சனி பகவான் வந்து இவரை தொந்தரவு படுத்துவார். இவர் 15 டிகிரியில் போகிறாரு. 13வது டிகிரியில் குரு வந்து சூரியன் இருக்கார். சூரியன் ஒரு வகை அவர் அணியை சேர்ந்தவர் தான் அப்படின்னாலும் கூட பாவ கிரகமாக போகிறாரு. அவரும் இவரை அஸ்தங்கதை படுத்துகிறார். அங்கே ஒரு கிரக யுத்தமே இருக்கும். இந்த மாதிரி பாவ கிரகங்களுக்கு மத்தியில் மாட்டிக்கிட்டாரு. ஐந்து குடையவனும் பார்த்தீங்கன்னா பலவீனம். இப்போ குரு பகவான் தான் நம்ம 5ல் நிற்கிறோன்னு சொல்கிறோம். அந்த 5 குடையவர் செவ்வாயா போய் கடகங்கிற பகுதியில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஒரு நீச்சம் பலவீனமாயிட்டார். அப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது சுபர்கள் பார்வை எதுவும் கிடைக்கல அப்படின்னா குருவே சுபர், இன்னொரு சுபர் அப்படின்னா சுக்கிரன், இவர் அந்த இடத்த பார்வை செலுத்தி குருவை சுக்கிரன் பார்வை செலுத்தினா எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ இவன் பார்த்தீங்கன்னா பிள்ளை இல்லாத துர்க்கத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படின்ட்டு வந்துடுது. சரி, இவனுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னாக்கா, முன் ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவனுக்கு மூத்தவன் ஒரு குடும்பத்தில், இவனுக்கு 3 பொட்டை பிள்ளைங்க. ஜோசியரோ யாரோ பார்த்தீங்கன்னா இனிமேல் உனக்கு வந்து ஆண் குழந்தை கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இவனது சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கல்யாணம் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த சகோதரர்கள் வழியில் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பெறாமலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இவன் செஞ்சிருப்பான். எது அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துடுச்சுன்னா நம்மளை ஏளனப்படுத்துவாங்க, சொத்துக்களுக்கு பாகம் போயிடும். அந்த காலத்துலலாம் பெண்களுக்கு சொத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி அடுத்து குழந்தைகள் சம்பந்தமே அவங்க பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் தீய வழியை நாடி அதை அவங்களுக்கு செஞ்சு விட்ருப்பான். இப்போ என்ன, இது ஒரு பாவமாக போயிடுது இல்லையா? இவனுக்கு ஏதாச்சும் தேவைன்னா அது கடவுள் இவனுக்கு இதுதான் நியமித்தார் அப்படின்னு கடவுளை கும்பிட்டு சரி பண்ணிக்க பார்த்துருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா சரி அது ஒரு தண்டனையானாச்சும் ஏற்றுக்கிட்டு இருக்கணும். அல்லது இவங்க பார்த்திங்கன்னா சகோதரர்களுக்கு பாசமழை பொழிந்து அவங்களுக்குனாச்சும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கணும். ஆக மிகப்பெரிய மோசத்தை செய்து அவர்கள் குழந்தை பேரே அடையாத மாதிரி செய்திருப்பான். அப்போ இதுக்கு ஒரு தண்டனை வேணும் இல்லையா? அப்போ இந்த ஜென்மத்தில் இவனுக்கு இல்லை. அப்போ என்னன்னா குரு பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலம், இந்த குரு பகவான் எந்த பாவர்களுக்கிடையே நிற்கிறாரோ அந்த பாவர்களின் பிரஸ்தேக ஸ்தலம் எந்த பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்ப ரட்சகாம்பாள் அப்படிங்கிற அந்த ஸ்தலத்துக்கும், அதுவும் ஒரு பெரிய ஸ்தலம், அருமையான ஸ்தலம். இந்த கோயில்களுக்கு அடிக்கடி செல்லுதல், காலம் கழிந்து செல்வதில் பிரயோஜனம் இல்லை, காலாகாலத்தில் சென்று மேலும் சஷ்டி விரதம் இருத்தல். சஷ்டி விரதம் முடிவில் பார்த்திங்கன்னா விரதம் நடந்துகிட்டு இருக்கும்போது அல்லது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முருகனை போய் கும்பிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் செய்துக்கிட்டு வரும்போதும் காலையில் இள வெயில் நேரத்தில் பார்த்திங்கன்னா வேட்டி மாத்திரம் கட்டிக்கிட்டு மேலே ஆடை இல்லாமல், அதாவது சட்டோ பனியனோ இல்லாமல் சூரியனிடம் தனது உடம்பை ஒரு 10 நிமிடம் காட்டுறது.
மேலும் ஆண்மை தன்மை அதிகரிக்கும் உணவுப் பொருட்களை மேற்கொள்வது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவனுக்கு பலன் கொடுக்கும். பிரதானங்கிறது கடவுள் வழிபாடு தான். இப்படி செய்யும்போது இவனுக்கு அந்த வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து இஷும் கூறிய வைரவரியில் நட்புகள் இன்பங்களை பெருக்குகின்றன, துன்பங்களை குறைக்கின்றன. எளிமையாக சொல்லியிருக்கார், நல்ல விஷயம். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.